ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்துலேருந்து பாரம்பரியமாக செய்யக்கூடிய பொரி அரிசி உருண்டை எப்படி செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாரம்பரியமான ஆரோக்கியமான ஹெல்த்தியான ரெசிப்பியில் நம்ம மறந்து போன ரெசிபி அப்படின்னு இதை சொல்லலாம். நிறைய பேர் இதை செய்யறதில்லை. இப்போ பசங்களுக்கு கொடுக்கும் பொழுது உருண்டை அப்படின்னு சொல்லாமல் லட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது டேஸ்டியாகவும் நல்லா வாசமாகவும் இருக்கும். நூறு சதவீதம் ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் ஒரு கப் டிஃபன் ரைஸ் சேர்த்து ட்ரை ஃப்ரை பண்ணிக்கணும். சாப்பாட்டு புழுங்கல் அரிசி, பச்சரிசி, ரேஷன் அரிசி இப்படி எந்த ரைஸில் வேணாலும் இது செய்யலாம். பட் எல்லாத்தையும் விட டிஃபன் புழுங்கல் அரிசி, அதாவது இட்லி அரிசியில் செய்யும்பொழுது ரொம்பவே வாசமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அரிசி சூடு ஏறுற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். ட்ரை ஃப்ரை பண்ணினா போதும், ஆயிலோ நெய்யோ சேர்க்க தேவையில்லை. இதே மாதிரி நல்லா ஈவனாக கோல்டன் கலரில் ஃப்ரை ஆன பிறகு நம்ம ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கணும். வறுக்கும்போது ரொம்ப கவனமாக வறுக்கணும். ஒரு அரிசி கூட கருகாமல் ஈவனாக வறுத்துக்கணும். இதே மாதிரி அரிசி நல்லா ஆறின பிறகு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப கொரக்கொரன்னு அரைக்கக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப ஃபைன் பவுடராகவும் அரைக்காமல் ஓரளவுக்கு கொரக்கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். வறுத்து ஆறின அரிசியை வெறுமனே அப்படியே சாப்பிட்டா செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பவுடரை மோரில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே அதை குடிக்கலாம். பாத்திரத்தில் அரை கப் பொடிச்ச வெல்லம், ரெண்டு கப் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். இது தூசி இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம கொதிக்க வைக்கிறோம். தண்ணி சேர்த்து பாகு பதம்லாம் செய்ய வேண்டாம். கூடவே நம்ம சேர்க்கக்கூடிய ஏலக்காய் தூளை இந்த வெள்ளை தண்ணியில் சேர்த்துக்கிறேன்னா இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வெல்லம் கரைஞ்ச பிறகு இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அரிசியை வறுத்த அதே பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்து சிவந்து வாசம் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கணும். இது கூட வேர்க்கடலையும் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் வேர்க்கடலையும் சேர்க்கறதா இருந்தால் பொட்டுக்கடலை தனியாக வேர்க்கடலை தனியாக வறுத்து சேர்த்துக்கோங்க. அடுத்து பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம என்ன நட்ஸ் எல்லாம் சேர்க்கணும்னு விருப்பப்படுறோமோ அந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு முந்திரி மட்டும் ஃப்ரை பண்ணிக்கிறேன். முந்திரியை குட்டி குட்டியாக உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். இந்த லட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக உடச்சி சேர்த்தா நல்லாவே இருக்கும். அதனால முழுசாக சேர்க்காம இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வறுத்து கிரைண்ட் பண்ணி வச்சிருக்க அரிசியை சேர்த்து சூடு ஏறுற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கணும். அதிகமாக வறுத்துற வேண்டாம், சூடு ஏறுற அளவுக்கு வறுத்தா போதும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு கருகாமல் சூடு ஏறுற அளவுக்கு ஃப்ரை பண்ணின பிறகு இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பொட்டுக்கடலையும் கரைச்சி வச்சிருக்க வெள்ளை தண்ணியையும் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு அரை கப் வெல்லம் தான் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து மைல்டான ஸ்வீட்டில் தான் இருக்கும், ஆஃப் ஸ்வீட்டில் தான் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு நல்ல ஸ்வீட் வேணும் அப்படின்னா முக்கால் கப் சேர்த்துக்கலாம். ஒரு கப் வரைக்குமே வெல்லம் சேர்த்துக்கலாம். மாவு வெந்து உருட்டுற பதத்துக்கு கெட்டியாக திரண்டு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கணும். மாவு நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து அழகாக லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். கையில் நெய், ஆயில் இதெல்லாம் தேய்ச்சிக்கணுன்ற அவசியமே இல்லை. அதுவே நல்லா சாஃப்டாக இருக்கும், ஒட்டவே ஒட்டாது. நல்லா அழகாக பிடிச்சு எடுத்துக்கலாம். இந்த லட்டு டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியும் கூட. யாருமே இதை வந்து வேண்டாம், பிடிக்கல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பசங்கள்லாம் கண்டிப்பாக இன்னும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இந்த லட்டை மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. சிம்பிளாக ஒரு கப் இட்லி அரிசி வெல்லம் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். சின்ன பசங்களுக்கு கொடுக்கும்பொழுது நீங்கள் நட்ஸ் எல்லாம் சேர்த்து கொடுங்க. இன்னும் வேர்க்கடலை, பாதாம் இதெல்லாம் சேர்த்து கூட கொடுக்கலாம். வால்நட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் பெரியவங்க சாப்பிடும்பொழுது நீங்கள் சிம்பிளாக வெறும் பொட்டுக்கடலை மாத்திரம் சேர்த்து சாப்பிடுங்க. நம்ம ஒரு கப் அரிசி மெஷர் பண்ணி சேர்த்துக்கிறோம். அப்படி சேர்த்தாலுமே ஒன்னேகால் கப் மாவாக வரும் அது கிரைண்ட் பண்ணின பிறகு. அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். அல்லது மாவை நிறுத்தி வச்சுட்டு ஒரு கப் மாவுக்கு மட்டுமே அளந்து சேர்த்துக்கணும் நீங்கள். அதனால் அதில் மாவு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வெல்லமும் அந்த அதுக்கேற்ற மாதிரி தண்ணியும் சேர்த்துக்கணும். ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சூப்பர் சூப்பர் ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.